ஐபிஎல் 2025 பிரீமியர் லீக் T20 cricket தொடர் மார்ச் 22ஆம் தேதி துவங்குகிறது. மொத்தம் 10 அணிகள் பங்கேற்கும் அந்த தொடரில் கோப்பையை வெல்லப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. முன்னதாக ஐபிஎல் தொடரின் பெரும்பாலான போட்டிகள் இரவு நேரத்தில் நடைபெறுவது வழக்கமாகும். இன்னும் சொல்ல வேண்டுமெனில் ஒரு அணி விளையாடும் 14 லீக் போட்டிகளில் 12 போட்டிகள் இரவு நேரத்தில் நடைபெறுவது வாடிக்கையாகும். அந்த போட்டிகளில் இரவு நேரத்தில் பெய்யக்கூடிய பனி மைதானத்தையும் பந்தையும் ஈரமாக்கிவிடும். அதன் காரணமாக இரவு நேரத்தில் பந்தை சரியாக பிடித்து தாங்கள் விரும்பும் இடத்தில் பவுலிங் செய்ய பவுலர்கள் தடுமாறுவார்கள். அதேபோல ஈரமாக இருப்பதனால் இரவு நேரத்தில் தேய்ந்த பந்து வழுக்குவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். 2 பந்து விதிமுறை. அதனால் ஃபீல்டர்களால் பந்தை சரியாக பிடித்து ஃபீல்டிங் செய்ய முடியாது. சொல்லப்போனால் அதன் காரணமாக நிறைய வீரர்கள் கேட்ச் தவற விடுவதையும் பார்க்க முடியும். மொத்தத்தில் பனி என்பது இரவு நேரத்தில் பவுலிங் செய்யும் அணிக்கு பாதகத்தையும் சேசிங் செய்யும் அணிக்கு சாதகத்தையும் கொடுத்து வருகிறது. இந்நிலையில் அதை தவிர்ப்பதற்காக இரவு நேரத்தில் நடைபெறும் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் 2 பந்துகளை பயன்படுத்த பிசிசிஐ முடிவெடுத்துள்ளது. இந்த புதிய விதிமுறைப்படி இரவு நேரத்தில் நடைபெறும் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் 10 ஓவர்கள் முடிந்ததும் இரண்டாவது பந்து பயன்பாட்டுக்கு தயாராக இருக்கும். அந்த பந்தை கொடுக்குமாறு பவுலிங் செய்யும் அணியின் கேப்டன் நடுவரிடம் அனுமதி கோரலாம். அப்போது களத்தின் சூழ்நிலைகளை நடுவர் சோதித்த பின்பே புதிய பந்தை பவுலிங் செய்யும் அணிக்கு வழங்குவார்.